புதுச்சேரி முன்னாள் ஆளுநரும் தான் மாநில தலைவராக இருக்கும்போது பல இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து சிறப்பாக செயலாற்றி இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாநில துணைத் தலைவர் கருணாகரன் அவர்களே, மாநில பொதுச் செயலர் ஏ பி முருகானந்தன் அவர்களே, மாவட்ட தலைவர் சென்னை கிழக்கு கே எம் சாய் சத்யா அவர்களே, மேடையில் இருக்கும் பெரியவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகை சகோதரர்களே, காவல்துறை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, செல்போன் பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று சொல்லிடணும். ஏன்னா அது இந்நேரம் வந்து அமெரிக்காவுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துருக்கும். அவங்க போய் கொடுக்கறதுக்குள்ள இது போயிடும். அந்த செல்போன் பிரியர்கள் என்று மறக்கக்கூடாது. அந்த செல்போனினால் பயணம் உண்டு, பிரச்சனைகளும் உண்டு. உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்குள்ள கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இங்கு பேச அழைத்தவுடன் எதை பற்றி பேசலாம் என்று சிந்திக்கும் போது திருமதி ஜெயந்தி ஐயனார் அவர்கள் சிறப்பாக அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி, அவங்களுடைய ஆட்சித்திறனை பற்றி, அவர் என்ன செய்திருக்கிறார், எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள். அதன் பிறகு நயினார் அவர்கள் பேசுகையிலே அவரும் புள்ளி விவரத்தோடு பேசி முடித்து விட்டார். ஆக பாராளுமன்றத்தில் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு பெருமை உண்டு. நான் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரதமர், பாரத பிரதமராக இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தது எனக்கு பெருமை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகிய இவர்களெல்லாம் பேசிவிட்ட பிறகு நான் எதை பற்றி பேசுவது, மாநில தலைவர்களிடம் சொன்னேன், அனைவரும் ஒரே கருத்தாகத்தான் சொல்லப் போகிறார்கள் என்று. உங்கள் மனதிற்கு பிடித்ததை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார். மனதிற்கு பிடித்தது பல பல இருக்கின்றன, எதை பற்றி பேசுவது தெரியவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டிய சூழல் இந்த தருணத்தில், நல்லாட்சி நாயகன். நல்லாட்சி நாயகன் என்றால் சாதாரணமாக வந்த பெயர் கிடையாது. கடுமை, கருணை, செயல்திறன் உள்ள ஒரு தலைவராக இருந்து மறைந்து இன்று நூறு ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாள். ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் மக்களவையில் இருந்திருக்கிறார். ஒன்பது முறை மக்களவைக்கு சென்றிருக்கிறார், இரண்டு முறை மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறார். சாதாரண விஷயம் கிடையாது. ஆகவேதான் அவர்களை பீஷ்மர் பிதாமா என்று அழைக்கிறார்கள். அரசியலின் ஒரு பீஷ்மர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான். ஆகவேதான் இது ஓராண்டு என்ன, தொடர்ந்து இந்த பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன். குறுகிய காலத்து காலகட்டத்திலே ஒரு குழு அமைக்கப்பட்டு நயினார் அவர்கள், முருகானந்தம் அவர்கள் என்னையும் அந்த குழுவில் சேர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போது பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அந்த கருத்துக்கள் ப-, பரிமாறப்பட்ட போதுதான் இந்த செல்வமகள் திட்டத்தை பற்றியெல்லாம் கலந்து ஆய்வு செய்தார்கள். நமது மாநில தலைவர் உடனடியாக அதை செயல்-, செயல்படுத்தி விட வேண்டும் என்று இரநூறுவான அஞ்சு பேர் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம், இந்த ஆயிரம் பேர் சேர்க்கும் போது ஒரு லட்சம் பேரை சே-, ஒரு லட்சம் சேர்த்தோம்னா ஒன் லட்சம், ஒரு லட்சம்னா இன்டூ ஆயிரம்னா என்னாச்சு? பத்து கோடி ஆச்சு. சாதாரண விஷயம் கிடையாது. நிச்சயமாக உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் தான் இதை அறிவித்திருக்கிறார்கள். நீங்க அதை கட்டுறது மட்டும் இல்லை, அவங்க கட்ட முடியாட்டியும் கூட அந்த ஐந்து நபர்கள் யாருக்கு நீங்கள் அந்த சேமிப்பை செய்கிறீர்களோ தொடர்ந்து அவர்களை சந்தித்து வந்தீர்கள் என்று சொன்னால், அவங்கள வந்து அந்த அஞ்சு அந்த குடும்பத்துல வந்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா வாக்கு ஐந்து இருக்கு, ஓட்டு அஞ்சு அஞ்சு ஓட்டு இருக்குன்னா தொடர்ந்து நீ அவர்களை பார்த்து கொண்டு அந்த அந்த அஞ்சு ஓட்டை பெற்றுத் தருகிற வலிமை நீங்கள் பெறுகிறீர்கள். அப்ப இங்க இருக்க பத்திரிகை சகோதரன் சொல்லலாம், சரத்குமார் வந்து இப்ப ஓட்டு காசு கொடுத்து ஓட்டை கேட்டான்னு நினைக்கலாம். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் ஒரு யுக்தியை நான் பயன்படுத்திக் கொள்ளுகிறேன் என்று சொன்னேன். ஒருவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொன்னால் உங்கள் செயல் மூலம் அவர்களை சந்தித்து விடலாம் என்பதற்காக அந்த யுக்தியை உங்களுக்கு சொல்லி தந்தேன். இங்கே என்னை பற்றி கருணாகரன் சொல்லுகிறேன், புகழாரம் கொடுத்தார். நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரை சைக்கிளில் சென்று பை பேப்பரை வந்து விநியோகம் செய்து கொண்டு பத்திரிகையாளராக இருந்து நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு இன்னும் கடுமையான உழைப்பு இருந்திருக்கிறது. அந்த உழைப்பிற்கு இன்னும் பல வெற்றிகளை காண வேண்டும் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த இவ்வளவு பெரிய தலைவர்கள் இங்கே அமரும் போது நான் இதை சொல்லிவிட்டு நான் செல்ல இருக்கின்றேன். தேசியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கண்ட்ரி கம்ஸ் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் எல்லாமே. அதனால்தான் வலது தோள் பட்டையில நான் வந்து பச்சை குத்திருக்கேன், ஒரே பச்சை குத்திருக்கேன்னா அது ஒரு தேசிய கொடியை பச்சை குத்திட்டேன். அந்த தேசிய கொடியை பச்சை குத்தின பிறகு ஒரு சின்ன வருத்தம் வந்தது எனக்கு. ஒரு படப்பிடிப்புல இருக்கும்போது, அதாவது குளிக்கின்ற ஒரு காட்சி நடிக்கும் போது ஒரு ரோடோடி வந்தார், அண்ணன் எப்ப நான் காங்கிரஸ்ல சேர்ந்தீங்கன்னா நம்ம கூட அதான் காந்தி சொன்னார், இந்த கொடியை வந்து வச்சிருக்காதீங்க, வேற கொடியை வைங்கன்னு சொன்னார். அவர் அந்த கொடியை பயன்படுத்தினா திராவிட முன்னேற்ற கழகமே இந்த கொடியை ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. ஆக இதை நான் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். உடனே காங்கிரஸ் கட்சி கூடிய சரத்குமார் மாத்த சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. அவங்க அவங்களே மாத்திக்குவாங்க, அந்த கட்சி இருந்தா தானே. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இப்ப அரசியல் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடிதடியில் ஈடுபட்டு கொண்டு அவங்க இந்த பக்கம் வந்ததே தப்பு. இங்க வந்து எப்ப இங்க வந்து தமிழக அரசியலில் இருக்கிறவங்க முன்னோ எதிர் இங்க இருக்க ஆட்சியாளரை சந்திக்க ஆரம்பிச்சாங்களோ அவங்க அந்த அடிதடிக்கு போயிட்டாங்க. இப்போ ஒற்றி கொண்டு விட்டது. எதற்காக சொல்கிறேன் என்றால், எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சூழலிலே தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது. ஆனால் இங்கே நல்லாட்சி நாயகர் என்று பெயர் கொடுத்து இங்கே அண்ணன் நயினார் சொல்லும் போதும் சரி, அனைவரும் பேச இருக்கும் போதும் சரி, பாரத தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்யலாம் என்று எண்ணி பார்த்த பிறகு வந்ததுதான் தங்க நாற்கர சாலை. சாதாரண விஷயம், north east south west, Delhi, Kolkata, Chennai, Bombay என்று ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு சாலை வைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு. என்ன ரோடு தானே போட்டான்னு நினைக்காதீங்க, அந்த ரோடு சாதாரண விஷயம் கிடையாது. வாகனங்கள் செல்கின்றன, நிம்மதியாக மக்கள் செல்ல முடிகிறது. இங்கிருந்து இங்கே டெல்லிக்கே காரில் செல்லலாம் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் மக்கள் எங்கு வேணாலும் செல்லலாம். Communication is develop, transportation is develop. அது மட்டும் சீரான சிறப்பான ரோடு, சென்னை ரோடு இல்லாம, சென்னை ரோடு மாதிரி இல்லாம நல்ல சிறப்பான ரோடு இருக்கும்போது பெட்ரோல் டீசல் வந்து குறைவாக தான் செலவாகும். ஏன்னா தடால் புடால் விழுந்து குலுக்கிட்டே போச்சு. நான் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன், இல்லை அவங்க சகோதரி தங்கச்சி தான் அவங்களை கூப்பிடணும், ஏன்னா எனக்கு அவங்களோட வயசு ஜாஸ்தி. அவனுக்கு சொன்ன பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது ஒரு ஜோக் சொன்னேன், பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது சிறப்பாக வந்துச்சு, ஆனால் தங்க நாற்கரை சாலை மாதிரி ரோடு நல்லா இருந்துச்சு, ஆனால் இங்கே வந்து நான் ஆட்டம் வந்துருச்சு நாங்கள். ஆனால் பாண்டிச்சேரியில் தான் ஆட்டம் வரணும், அது என்ன சென்னை வந்து ஆட்டம் வந்துருச்சு நாங்கள். உடனே நான் சொல்ல சொல்ல திருத்திக்கணும் நம்ம, இல்லைங்க சென்னை வந்தாலும் ரோடுனால ஆட்டம் வந்துச்சு, பாண்டிச்சேரியில் ஆட்டம் தன்னாலே வரும்னு சொல்றோம். ஆக அந்த மாதிரி ஆட்டம் ஆடுது. நானே வந்து உட்காந்து போனால் எங்கே போகிறோன்னு தெரியல. பிரசவத்துக்கு வந்து வாகனம் இலவசம் போட வேண்டாம், பிரசவத்துக்கு சென்னை ரோடுக்கு சென்றால் இலவசம் தான். அந்த அளவு ரோடு. இதெல்லாம் சொன்னா வந்து குற்றம் சொல்றான்னு நினைப்பாங்க. என்ன பாரதிய ஜனதா தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன். நீங்க நீ மந்திரி ஆகலாம், நாளைக்கு கொள்ளையடிக்கலாம், உள்ள போலாம், நாளைக்கு மந்திரி ஆயிடலாம். ஆக தேசம் எதை நோக்கி செல்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக நான் தங்க நாற்கரை சாலை போட்டது டெவலப்மெண்ட், டுவர்ட்ஸ் டெவலப்மெண்ட். கடுமை, கருணை, செயல்திறன் ஒரு தலைவராகத்தான் வாஜ்பாய் அவர்கள் இருந்து மறைந்திருக்கிறார்கள். அவங்களை பின்பற்றி இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னா மூன்று முறை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சாதாரண மனிதன் கிடையாது. எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறார்கள் தெருக்கோடியில் இருப்பவர்கள் எல்லாம். அவருடைய உழைப்பு அவங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலேயே வந்துட்டார் காரியகர்த்தாவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாஜ்பாய் அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு காரியகர்த்தாவாக ஒரு மிகப்பெரிய வெள்ளத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மோடிஜி அவர்கள். அப்படி இருக்க தலைவர் உலகம் போற்றுகிறது. உலகம் வந்து சாதாரண எல்லாரையும் போற்றுகிறார். அனைவரும் ஓடோடி வந்து கை கொடுக்கிறார்கள். Putin is the most toughest leader in the world என்று சொல்றாங்க. அவரை கட்டி தழுவுறாருங்க. அவர் வந்து மோடிஜியை கட்டி தழுவுறார். அமெரிக்க பிரசிடென்ட் ஓடோடி வருகிறார். ட்ரம்ப் வந்து அவரோட ரசிகர் சொல்றார். ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அவர் பேசுகையிலே இந்தியாவை பற்றி பேசும்போது மோடிஜி வாழ்க, மோடிஜி வாழ்க என்று சொல்கிறார்கள். ஆக எந்த அளவுக்கு இந்தியா உயர்ந்திருக்கிறது, யாரால் உயர்ந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எள்ளி நகையாடுகின்ற தலைவர் அல்ல மோடிஜி அவர்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. இதை நீங்க எடுத்து சொல்லணும். எதுக்கு எடுத்து சொல்லணும்னா இருக்கிறவங்க படித்தவர்கள் வர வேண்டும், பண்புள்ளவர்கள் வர வேண்டும், அறிவு, ஆற்றல், திறமை, நேர்மை, நியாயம், தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உருவாக இருக்கிறது.
உருவாகும் என்று இந்த இந்த சபையிலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். It is towards development. பொருளாதாரத்தில் நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்று பெற வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சியாளர் இருக்க வேண்டும். அப்படி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறார்கள், மாநிலத்தில் மாநிலத்தில் வர இருக்கிறார்கள். அதற்கு நாம் உழைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிகள் பல இருக்கலாம். லெவன் பாயிண்ட் ஃபைவ் தனியாக, கூட்டணியாக பதினெட்டு புள்ளி ஐந்து. இது நிச்சயமாக முப்பத்தாறு நாற்பதாக மாறும் என்பது உறுதி சொல்கிறேன். என் கனவுல ஒன்றுமே இல்லை. எனக்கு வந்து சில சமயம் நான் உழைக்க ஆரம்பிச்சேன்னா நான் அந்த வெற்றியை நோக்கியே உழைச்சிட்டு இருப்பேன். பல தோல்விகளை சந்தித்தவன் நான். அறுபது அடியில் கீழே விழுந்து கழுத்து உடஞ்சி இடுப்புல இருந்து எலும்பு எடுத்து வச்சு இங்கே வந்து போட்டு ஒரு ரெண்டு எலும்பு வச்சு நாலு ஸ்க்ரூ போட்டு கழுத்து நிற்க வச்சிட்டாங்க. ஆனால் நான் தான் இரும்பு மனிதன். அதுக்காக பத்திரிகை சகோதரர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் பற்றி இவர் இரும்பு மனிதன், புதிய பேர் இவர் வச்சுக்கிறான்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா பத்திரிகையாளர் பார்த்தா எனக்கு வந்து நானே பத்திரிகையாளர் தானே, செய்தி எப்படி போடலாம், பேசி முடிச்சோன்னு நான் சொல்லுவேன் தலைவர் அவர்கிட்ட, நான் சென்று வரேன்னு. வெளிநடப்பு செய்தான் போட்டுறாதீங்க ஐயா. அதனால வெளிநடப்பை சிலரை செய்ய வேண்டியிருக்கிறது. தமிழகத்திலிருந்து ஆட்சி பீடத்தில் வெளிநடப்பு செய்யணும் அவங்க. அதற்கு உழைக்க வந்திருக்கின்றோம். கடுமையான உழைப்பு திட்டங்கள் தீட்டியிருக்கிறார் தலைவர் அவர்கள். அந்த திட்டம் அவர் அறிவிக்கும் போது நாம் களத்திலிருந்து சிறப்பாக செயல்பட தொடங்க வேண்டும். அப்படி செயல்பட தொடங்கும் போதுதான் நமது பாரதவர் மோடிஜியின் கரங்களை வலுப்படுத்தி வாஜ்பாய் அவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் துவங்க வேண்டும். அந்த வருஷம் பூரா நல்லது செய்தால் ஒரு வருட காலம் தொடர்ந்து கொண்டாட வேண்டும் சொல்லும் போது இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி திட்டங்கள், மத்திய அரசு திட்டத்தை அவர்கள் திட்டம் போல ஒட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. கைவினை தொழிலாளர்கள் செஞ்சா இவங்க வந்து கலைஞருடைய கைவினை திட்டம் போடுறாங்க. எல்லா பேரையும் இவங்க வந்து காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை போய் சொல்லணும், ஆழமாக சொல்ல வேண்டும். வேற இதெல்லாம் பேசுறாங்க. அவர் போற கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போயிட்டு நான் வந்து கிறிஸ்டியன் சொல்றாரு. ஏன் தைரியமா சொல்றேன், நான் இந்து தான் சொல்லுங்களேன். இந்து தான் கிறிஸ்துவர்கள் கிறிஸ்தவ பண்டிகை கொண்டாட வந்துக்கிறேன் சொல்லுங்கள். நான் இந்து தான் இஸ்லாமிய பண்டிகை கொண்டாட வந்துக்கிறேன்னு சொல்லுங்கள். இந்துன்னு சொன்னா ஒரு தப்பான வார்த்தை ஆகி போச்சு இப்பெல்லாம். எனக்கு புரியல, அது எனக்கே பயம் வருது. நான் இந்த ருத்ராட்சம் ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்கேன். என்னங்க பாரதிய ஜனதா சேர்ந்து ருத்ராட்சம் போட்டீங்கன்றாங்க. குங்குமம் வச்சுட்டு வரீங்க, நீ முந்தி அப்படிதான் வச்சிருந்தேன். கலைஞரே வைக்க கூடாதுன்னு சொல்லும் போது எப்ப நான் வச்சுக்கோம்பா, நான் சாமி பக்தி உள்ளவன். அப்படி இருக்கும்போது நம் அடையாளத்தை நாம் அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உறுதியாக சொல்கிறேன். நீங்க கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு உங்க குடும்பத்தெல்லாம் கடவுள் போய் சாமி கும்பிடுவாங்க. அதனால நீங்க வந்து சொன்ன கொள்கையிலிருந்து நீங்கள் மாறிவிட்டீர்கள். இந்த கொள்கையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி என்றும் மாறாது. I am not saying it's a Hindutva party. This party is a secular party. ஆனால் செக்குலர் இல்லை இல்லை என்று இஸ்லாமியருக்கு பாதுகாப்பு ஒரு முத்திரை குத்தி நீங்க வச்சுக்கிட்டீங்க. அதான் கேட்ட இஸ்லாமிய சகோதரர் உங்களுக்கு என்ன பாதுகாப்பு பண்ணாங்க? உங்களை யாரும் அடிக்க வந்தாங்களா? அது பாதுகாப்பு வந்து முன்னாடி நின்னாங்களா?
காஷ்மீர் நடந்தது என்ன சிந்திச்சு பாருங்க. இருபத்தஞ்சு சீட்டுகள் ஜெயிக்கிறான சாதாரண விஷயம் கிடையாது. இன்று யாருக்கு நான் காஷ்மீர் போறோன்றாங்க, போக முடியாத இடத்திற்கு நுழைய வைத்தது யார்? மோடிஜி அவர்கள். இஸ்லாமிய சகோதர சகோதரி இருக்கும் இடத்திலே நாம் செல்ல முடிகிறது. ஆக அவர்கள் வரவேற்கிறார்கள். நமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமைக்கு வழிகாட்டி பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெறச் செய்ய சூளுரை செய்து இந்த இந்த பிறந்த நாளிலே, இந்த நூறாவது பிறந்த நாள் விழாவிலே சூளுரை செய்து நாம் கடுமையாக உழைப்போம். உழைப்பு வெற்றி தரும் என்று சொல்லி அன்னை அன்னை பாரதத்தை போற்றுவோம் போற்றுவோம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான உரையாற்றிய அண்ணனுக்கு நன்றி. அடுத்து ஐயா மரியாதைக்குரிய டாக்டர் எச் வி அண்டே, முன்னாள் அமைச்சர், அண்ணல் அம்பேத்கர், பாரத பிரதமர் வாஜ்பாய், இந்தியாவின் எந்த தலைவரையும் நெருக்கமான உறவு கொண்ட ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.